ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் உச்சமடைந்து இருந்தார். அவர் இப்படி ரிஷப ராசிக்கு வரப்போறார். ரிஷப ராசியில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா வெயில் காலம், வசந்த காலம், வெயில் காலம் வந்து முடிய போகிறது. வைகாசி 15க்கு மேலே அப்படியே இதை அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அதோட உக்ரம் குறையும், ஓரளவுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய பகவான் 15/5/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். 15/5/2025 முதல் 24/5/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரமான அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்ண போறார். அதி உஷ்ணமாக இருக்கும். 25/5/2025 முதல் 7/6/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். இப்போ கொஞ்சம் அப்படியே லைட்டாக கூலிங் ஆகும். 8/6/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். இதுதான் அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சூரிய பகவானோட நிலைகள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர். ஏன் அப்படின்னா சுகாதிபதி. அதுக்கு தான் நான் எப்போவுமே சூரிய பெயர்ச்சியில் சொல்லுவேன், சூரிய வழிபாடு பண்ணுங்கோ, சூரிய வழிபாடு பண்ணுங்கோன்னு. ஏன் அப்படின்னா சுகங்கள் வரணும் சுவாமி. எப்போவுமே எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி, அந்த சந்தோஷமான செலவாக இருக்கணும், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு செலவாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சுகாதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா விரய ராசியான 12ஆம் இடத்துல உச்சமடைந்து உங்களுக்கு ஏகப்பட்ட செலவுகளை கொடுத்தார். திடீர்னு ஒரு பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுத்தார். அதே சமயம் கொஞ்சம் குழப்பத்தையும் கொடுத்தார். என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் இருந்தீங்க.
இப்போதான் குரு அப்படியே நைஸாக மாறி இருக்கார். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள். இப்போ இந்த சூரிய பகவான் உங்களோட விரயராசியான 12ஆம் இடத்தை விட்டுட்டு விலகி உங்களோட ஜென்மராசிக்கு வரார். ஜென்மராசிக்கு வரார் அப்படிங்கும்போது அது இடம் வந்து சுக்கிர பகவானோட இடம். சுக்கிர பகவானோட இடத்துல சூரிய பகவான் வரார். என்ன சந்தோஷம் இருக்கும். ஆனால் ஜென்மராசியில் இருக்கிற சூரிய பகவான் கொஞ்சம் உடலில் உஷ்ணத்தை ஏற்படுத்துவார். கரெக்டாக வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, உடம்பை கவனிச்சுக்கோங்க, தேவையில்லாத உணவு வகையெல்லாம் ஒதுக்கிடுங்க இந்த ஒரு மாதம் தேவையில்லை. அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் குளியல், நல்லெண்ணெய் குளியல் பண்ணுங்க, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடம்பை கவனிச்சுக்கோங்க. மற்றபடி ஜென்மராசிக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை தான் செய்வார். சுக்கிரனோட இடத்துலங்கும்போது நல்லது தான் செய்வார். கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கோபம் வரலாம், அனாவசியமான கோபம், தாபம் இதெல்லாம் வரலாங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. 15/5/2025 முதல் 24/5/2025 வரைக்கும் உங்கள் சுகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் இவர் டிராவல் பண்ணுறார். அப்போ என்ன அப்படின்னா சுகாதிபதி நட்சத்திரம் அவரோட இதுதான். அப்போ உறவுகள் பலமாக இருக்கும். திடீர்னு ஒரு வெளியூர் பிரயாணம் இல்லைன்னா வெளிநாட்டு பிரயாணம் திடீர்னு அமையும் உங்களுக்கு. அவன் சொத்து சேர்க்கை உண்டாவதற்கும் வழி வகை வாய்ப்புகள். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். வீட்டை பராமரிக்கிறது, வீட்டில் ஏதாவது ஒரு முன்னேற்றமான ஒரு இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் இந்த டைம். ஏன்னா அவரோட சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்திலே வரார். என்ன எந்த நட்சத்திரத்தில் அவர் டிராவல் பண்ணினாலும் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஒரு ஆன்மீக விஷயமா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். 25/5/2025 முதல் 7/6/2025 வரைக்கும் உங்களோட சகாயாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்தில் அவர் டிராவல் பண்ணுறார். இந்த சந்திர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, முயற்சி ஸ்தானத்து அதிபதி. முயற்சிகளை மேற்கொண்டால் வெற்றி. கரெக்டாக முயற்சி திருவினையாக்கும். முயற்சி எடுக்கணும் எந்த இதுனாலும். இப்போ ஒன்றும் இல்லை, காக்கா குருவி கூட பாருங்களேன், காலையில் எழுந்த உடனே அப்படியே ஒரு டிராவல் பண்ணும். எதுக்கு? இறை தேடி, இறை தேடி அவர் டிராவல் பண்ணும். போயிட்டு எங்கெங்கெல்லாம் சாப்பாடு இருக்குன்னு பார்த்துட்டு வரும். அப்போ அதுவே முயற்சி பண்ணுது அப்படிங்கும்போது நம்ம முயற்சி பண்ணக்கூடாதா? கண்டிப்பாக பண்ணணும். பண்ண பண்ண அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சில நேரங்களில் மனசில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கும், புரியுதா? அந்த குழப்பத்தெல்லாம் அப்படியே தூக்கி ஓரம் கட்டிடுங்க. சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. என்ன சந்திர பகவான், சந்திர பகவான் எப்போவுமே வெள்ளை நிறத்தில் ஒரு அற்புதமான ஒரு கிரகம். அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். சந்திர பகவான்னாலே சந்தோஷம் இருக்கும். காலையில் ஒன்றும் இல்லை, 12 மணிக்கு நீங்கள் நடந்து போங்க செருப்பு இல்லாமல், என்ன தகி தகிக்கும் சூரிய பகவான், அப்பாப்பா அப்பாப்பாங்கிறோம் செருப்பு போட்டுன்னு போனாலே. அப்போ அதே சாயந்தரம் பாருங்கள், ஒரு 7 மணி 8 மணிக்கு அப்படியே காலாரம் நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு அந்த காற்றுக்கும் அந்த சந்திர பகவானோட இதுக்கும் அப்படியே நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கும். சந்தோஷமான சூழ்நிலை. அப்போ உங்களுக்கு எடுக்கிறதெல்லாம் இந்த காரியங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள்.
8/6/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் 7, 12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்க வீடு தேடி வரலாம். அதனாலேயே கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அது சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். இருந்தாலும் நண்பர்கள்ட்ட வந்து இந்த நேரத்தில் உங்களோட சீக்ரெட்லாம் பகிர்ந்துக்காதீங்க. அதுவும் முக்கியமாக குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கிற சந்தோஷங்கள் எதுவுமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்க வேண்டாம். நண்பர்கள்ட்ட அனாவசியமாக ஷேர் பண்ணிக்கவே வேண்டாம். ஏன்னா சில சமயம் அது திருஷ்டிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. பேசுகிற வார்த்தைகள் அதேமாரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் கவனமாக இருக்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம்? கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணுங்கன்னு நான் எப்போவுமே சொல்லிட்டேன், உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். சூரிய வழிபாடு காலையில் எழுந்தோடனே ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்கோ, தெரியலையா கேளுங்கோ, தப்பே கிடையாது. ஓட விடுங்க, அது மாட்டுக்கு ஒளிநாடால ஓடின்னு இருக்கட்டும். இப்போ தான் ப்ளூடூத்து அது இதுன்னு வந்துடுத்து. அழகாக யூடியூப்பில் போட்டு கேளுங்க ஆதித்ய ஹிருதயம், அற்புதம். மனுஷில் இருக்கிற பாரம் குறையும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும், முக்கியமாக உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த உங்களோட சுகாதிபதி உங்களுடைய ஜென்மராசியில் இருந்தால் கூட ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.